அனைவருக்கும் வணக்கம். drsj hottv வரவேற்கின்றேன். பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அதிக மாதவிடாய், ஒரு முறை மாதவிடாய் வந்ததுன்னா நிற்காமல் சில நாட்கள் இருந்து கொண்டே இருப்பது, அல்லது அடிக்கடி மாதவிடாய் இருந்து கொண்டே இருப்பது, அதிகமாக வெள்ளைப்படுதல் இருப்பது, கர்ப்பப்பை சூடு போன்ற இந்த 3 பிரச்சனைகளுக்கும் ஒரு அருமையான ஒரு 3 பொருட்களை வைத்து செய்யக்கூடிய ஒரு இயற்கை மருந்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மருந்தை நீங்கள் வீட்டிலேயே செய்து கொண்டு நீங்கள் பயன்படுத்தும் பொழுது இந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு உதவியாக இருக்கும். எனவே பெண்கள் எந்த வயதினர் உடையவராக இருந்தாலும் பதிவு முழுமையாக பாருங்கள், நீங்களே இந்த மருந்தை செய்து கொள்ளலாம். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். பெண்களுடைய காமனாக கர்ப்பப்பை பிரச்சனைகளில் ரொம்ப முக்கியமானது மாதவிடாய் கோளாறு. மாதவிடாய் கோளாறுனா சரியாக மாதவிடாய் வராமல் இருக்குது அப்படின்னா ஓகே, பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் அதை ட்ரீட் பண்ணலாம், சரி பண்ணிக்கலாம். ஆனால் அதிகமான மாதவிடாய் போகிறதுனால நிறைய நேரங்களில் ரத்த இழப்பு ஏற்பட்டு அதனால் ரொம்ப அனீமிக்காகி ரொம்ப சீரியஸாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே நீங்கள் இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கிற நபர்கள் உங்களுக்கு ஒரு 3 முதல் 5 நாட்களுக்கு உள்ளாக மாதவிடாய் நின்றுது அப்படின்னா நல்லது, கரெக்ட். ஆனால் 5 நாட்களுக்கு மேலே தொடர்ச்சியாக உங்களுக்கு இரத்தப்போக்கு இருக்குது அப்படின்னா அதை அலட்சியப்படுத்த வேண்டாம். நிறைய பெண்கள் வந்து அந்த மாதிரி இருக்குது, ஆனால் கண்டுக்காமல் விடுறவங்க இருக்கிறாங்க. ஒன்றும் செய்யாது, இது வந்து அழுக்கு வருது, கழிவு தான் வந்துட்டுருக்கு அப்படின்னு நினச்சி விடுறாங்க. அப்படி விடுவது தவறு. அப்படி விடுறதுனால என்ன ஆகுன்னா 5 நாட்களுக்கு மேலே தொடர்ச்சியாக இரத்தப்போக்கு இருந்ததுன்னா இதனால் உங்களுக்கு இரத்த சோகை நோய் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மற்ற உறுப்புகளுக்கு போகக்கூடிய ரத்தம்லாம் குறைந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் சோர்வு மற்றும் சில நேரங்களில் அது சீரியஸான ஒரு நிலைக்கு தள்ளப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே ரத்தம் உடம்புல எந்த பார்ட்லேருந்து வெளியே வந்தாலும் நம்ம உடனடியாக நம்ம எப்படி அதுக்கு கேர் கொடுப்போமோ அதை உடனே தடுப்போமோ அதே மாதிரி தான் கர்ப்பப்பை இரத்தப்போக்கும் உதிரப்போக்குமே கூட 5 நாட்களுக்கு மேலே இருந்ததுன்னா அதை உடனடியாக நிறுத்த வேண்டும். அப்படி நிறுத்துவதற்கு நீங்கள் உங்கள் டாக்டர் போய் கண்டிப்பாக ஒரு கைனகாலஜிஸ்ட் விசிட் பார்த்து எதனால் இது மாதிரி அடிக்கடி வருதுன்றது கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணிக்கணும். ரெண்டாவது லூக்கோரியா அப்படிங்கிற இந்த வெள்ளைப்படுதல், இதுவும் ஒரு கஷ்டமான ஒரு பிரச்சனை தான் பெண்களுக்கு. இந்த வெள்ளைப்படுதலுக்கு வரக்கூடிய காரணங்கள் நிறைய இருக்குது. கர்ப்பப்பை சூடு இருந்தால் வெள்ளைப்படுதல் வருது, ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருந்ததுன்னா, கிருமி தொற்று இருந்ததுன்னா அதனால் வெள்ளைப்படுதல் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப வீக்காக இருக்கிறாங்க, ரொம்ப நரிஷ்மெண்ட்டே இல்லாமல் இருக்கிறாங்கன்னா அதனாலையும் கர்ப்பப்பை ஊறல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இது எதனால் அப்படின்றத தெரிந்து கொண்டு நீங்கள் மருத்துவரை அணுக வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருந்ததுன்னா உங்கள் வெள்ளைப்படுதல் அந்த திரவம் வந்து ரொம்ப ஃபவுல் ஸ்மெல் இருக்கும், அரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இருந்ததுன்னா மருத்துவரை சந்தித்து உங்கள் கைனகாலஜிஸ்ட் உங்களுக்கு உள்ளே சாப்பிட்ற மருந்தும் பிறப்புறுப்பில் வைப்பதற்கான மருந்துகளும் கொடுப்பாங்க. அப்பொழுது தான் அதை கட்டுப்படுத்த முடியும். இது போக கர்ப்பப்பை சூடுனால உங்களுக்கு வெள்ளைப்படுதல் வந்துட்டுருக்கு, நிற்காமல் வருடம் முழுவதும் வெள்ளைப்படுதல் பால் மாதிரி இருந்துகிட்டே இருக்குது, இதனால் ரொம்ப உடல் மெலிஞ்சு போகுது, இடுப்பு வலி வருது, சோர்வு வருது, இரிட்டேஷன், ரொம்ப கோபம் வருது, இந்த மாதிரிலாம் நிறைய பெண்கள் பாதிக்கப்படுறாங்க. இந்த மாதிரி இருப்பவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த இயற்கை ரெமெடி கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மூன்றாவது கர்ப்பப்பை சூடு. இந்த கர்ப்பப்பை சூடு இருக்கிற பெண்களுக்கு இந்த நாபி பகுதியில் உருவாகக்கூடிய மிகுதியான வெப்பம் காரணமாக உங்களுக்கு சிறுநீர் தார எரிச்சல் இருக்கும், அடி வயிற்று வலி இருக்கும், பேக் பெயினும் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இதன் காரணமாக நிறைய பெண்களுக்கு கர்ப்பப்பை சூட்டு காரணமாகவே குழந்தை தங்காமல் போகிற நிலை நம்ம பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த 3 பொருட்கள் சேர்ந்த இந்த அனுபவ மருத்துவ முறையானது பயனளிக்கும். இப்போது இதுக்கு என்னென்ன காரணத்தினால் வருது உங்கள் பிரச்சனை அப்படிங்கிறத நீங்கள் அந்த காசஸ் கண்டுபிடிச்சு உங்கள் மருத்துவரையும் அணுகி சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டும். அது கூட நான் சொல்கிற ரெமெடி நீங்கள் பயன்படுத்தி பார்க்கலாம். இந்த கர்ப்பப்பை சூடு இந்த பிரச்சனைக்கு உண்டான மருந்து தேவையான பொருட்கள் 3 பொருட்கள். ஒன்று புங்கம் இலை. புங்கம் மரம் நம்ம பார்த்துருப்போம். அந்த புங்க மரத்திலிருந்து பறிக்கப்பட்ட ஒரு நடுத்தரமான இலை, ரொம்ப கொழுந்து இல்லை, ரொம்ப முற்றி இலை இல்லாமல் ஒரு நடுத்தரமான இலைகள் ஒரு 200 கிராம் அளவிற்கு நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இரண்டாவது பனை வெல்லம் அப்படிங்கிற கருப்பட்டி. நாட்டு சக்கரை வேண்டாம், கருப்பட்டி வேற நாட்டு சக்கரை வேற. அதனால கருப்பட்டி தான் இதுக்கு வேணும். பனை வெல்லம், பனை மரத்திலிருந்து செய்யக்கூடிய வெல்லம் தான் பனை வெல்லம் அல்லது கருப்பட்டின்னு சொல்கிறோம். இது ஒரு 350 கிராம் அளவிற்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். மூன்றாவது ஒரு முற்றிய தேங்காயினுடைய துருவல், முழு தேங்காயினுடைய துருவல் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த மூன்றே பொருட்கள் தான் இந்த மருந்துக்கு தேவை. எப்படி செய்ய வேண்டும் அப்படின்னா, புங்கம் இலையினுடைய நரம்பு, நடு நரம்புகள்லாம் இருக்கும். நடு நரம்பு மற்றும் பக்கவாட்டில் இருக்கக்கூடிய நரம்புகளை எல்லாம் நீக்கி அந்த இலைகளை மட்டும் தனியாக சேகரிக்கணும். அப்படி சேகரித்த இலைகள் 200 கிராம் இலை எடுத்தீங்கன்னா இந்த நரம்பு நீக்கிறதுக்கப்புறம் 175 கிராம் அளவிற்கு தோராயமாக வரும். அதை தனியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ இந்த நரம்பு நீக்கப்பட்ட இந்த புங்கம் இலையை மண் சட்டியிலோ அல்லது நீங்கள் இயல்பாக பயன்படுத்துகிற ஒரு பாத்திரத்திலோ போட்டு லேசாக வதக்கி கொள்ளவும். வதக்கிறதுக்கு தண்ணியோ எண்ணெய் எதுவும் போட வேண்டியதில்லை, வெறுமனே அப்படியே வதக்கி கொள்ள வேண்டும். அப்படி வதக்கி எந்த அளவுக்கு வதக்கலாம் அப்படின்னா, இலையை ஒரு கையில் எடுத்து நீங்கள் இப்படி கசக்கி பார்க்கும் பொழுது இலை கையில் நல்லா மைய வரணும். அந்த அளவுக்கு வரும் வரை வதக்கி கொள்ளவும், தனியாக எடுத்து வைத்துக் கொள்ளுங்க. ரெண்டாவது துருவி வைக்கப்பட்ட தேங்காய் துருவல், அதையும் லேசாக ட்ரையாக போட்டு வறுத்துக்கொள்வோம். ஒரு பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இந்த 3 பொருட்களையும் ஒன்றாக சேர்த்து மிக்சியில் வேண்டாம், முடிஞ்சால் அம்மியில் நல்லா லேகியம் பதத்துக்கு அரைத்துக்கொள்வோம். நல்லா மைய அரைத்து வைத்துக்கொள்ள வேண்டும். ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. இந்த அரைத்து வைக்கப்பட்ட இந்த 3 பொருட்களான இந்த லேகியம், இந்த புங்கம் லேகியம், இதை எடுத்துட்டு ஒரு நெல்லிக்காய் அளவிற்கு காலை இரவு 2 வேளை உணவுக்கு முன் வெறும் வயிற்றில் உட்கொள்ள வேண்டும். எனவே மாதவிடாய் அதிகமாக போகிற பெண்கள் அது நிற்கும் வரை குறைந்தபட்சம் ஒரு 7 நாட்களும், வெள்ளைப்படுதலுக்காக பயன்படுத்துகிறவங்க ஒரு 10 நாட்கள் வரையிலும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். குழந்தையின்மையாக இருக்குது, அதனால் எனக்கு சூடு இருக்குது, அதுக்காக நான் பயன்படுத்துகிறேன் அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் உங்கள் மாதவிடாய் நாட்களில் மட்டும் எடுத்துக்கொண்டு வரலாம். மாதவிடாய் நாட்களில் மட்டும் 1 முதல் 5 நாட்கள் வரை எடுத்துக்கொண்டு வந்தாலும் உங்களுடைய நாபி பகுதி சூடு குறையும். இதனால் எந்த சைடு எஃபெக்டோ பக்க விளைவுகள் பெருசாக கிடையாது. ஏன்னா புங்கம் இலை 175 கிராம் அப்படிங்கிறது இயல்பாக நம்ம புங்க மரம் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வீட்டில் புங்க மரம் வளர்க்குறது முக்கியமான காரணமே பெண்களுக்கு உண்டாகக்கூடிய நோய்கள், குறிப்பாக அதன் நிழலில் படுத்து உறங்கினாலோ அதனுடைய காற்று பட்டாலோ அதனாலேயே நிறைய நோய்கள் நமக்கு வராமல் தடுக்கும் அப்படிங்கிறது தான் பெரியவங்க அந்த காலத்தில் வேம்பு மற்றும் புங்க மரம் வீட்டில் வளர்க்கப்பட்டது, வீடு மற்றும் கோயில்களில். அதனால் புங்க மரம் ரொம்ப நல்லது அப்படிங்கிறதுனால அதனால் எந்த சைடு எஃபெக்ட் கிடையாது. மீந்து பனைவெல்லம் மற்றும் தேங்காய் இவை ரெண்டும் நம்ம ரெகுலராக பயன்படுத்துகிற பொருட்கள் தான் அப்படிங்கிறதுனால இதில் எந்த பக்க விளைவுகளும் கிடையாது. இதுக்கு மிஞ்சி உங்களுக்கு மருந்து சித்த ஆயுர்வேத மருந்தாக நீங்கள் எடுத்துக்கணுன்னாலும் இதே பிரச்சனைகளுக்கு நீங்கள் பக்கத்தில் இருக்க உங்கள் டாக்டரை போய் பார்த்தாலும் உங்களுக்கு இந்த மாதவிடாய் நிற்பதற்கும் வெள்ளப்படுவதற்கும் மருந்துகள் உங்களுக்கு கொடுக்கப்படும். மேலும் கண்டினியூ ஆகுது, தொடர்ச்சியாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மகப்பேறு மருத்துவர் கைனகாலஜிஸ்ட்டை பார்த்து என்ன காரணத்தினால எனக்கு அதீதமான மாதவிடாய் வருது அப்படின்றத கண்டுபிடிச்சி அதற்குரிய சிகிச்சைகள் எடுத்துக்கொண்டு வருவது மிக மிக அவசியம். இந்த மாதிரி இயற்கையாக நம்ம செய்து கொள்ளக்கூடிய மருத்துவ வீடியோக்கள் நிறைய நம்ம போட்டிருக்கிறோம். குறிப்பாக பெண்களுக்கு உண்டான வீடியோக்கள் அப்படின்னு போட்டிருக்கிறோம். வீடியோ லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அதனால் உங்களுக்கு மேலும் பயனுள்ள நமது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ இந்த மாதிரி கர்ப்பப்பை சம்மந்தமான சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்டில் கேளுங்க. அங்கே ரிப்ளை பண்ணலாலும் கண்டிப்பாக தனி வீடியோவாக நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.